டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னோட முதலாம் நிருபத்தில், நீங்கள் பூமியில் சஞ்சரிக்கும் அளவும் கர்த்தருக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்றார். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதுன்றது இந்த காலகட்டத்தில் பாருங்கள் ஒரு அவுடேட்டட் ட்ரூத் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருமே தேவனோட அன்பை குறித்து மட்டும் தான் பேசுகிறோம். கர்த்தருக்கு பயப்படுறதை குறித்து நம்ம சரியாக அறிந்து கொள்ளணும் பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுறதுன்னா அவர் எனக்கு ஏதோ கையை உடச்சிருவார், காலை உடச்சிருவார், நஷ்டத்தை கொடுப்பார், வேலையை பிடுங்கிடுவார், நோயை கொடுப்பார், அந்த மாதிரி பயப்படாமல் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுது. இயேசு சொல்கிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த கன்க்ளூஷனுக்கு எல்லாரும் வந்துடணும் பாருங்கள். தேவனை சார்ந்து வாழ வேண்டும். இந்த பூமியில் நாம் சஞ்சரிக்கிற அளவும் தேவனை சார்ந்து கம்ப்ளீட் டிபெண்டாக வாழணும். அதுதான் கர்த்தருக்கு பயந்து வாழ்வது. தேவன் சொல்லியிருக்கிறார், நான் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதில்லை சொல்லியிருக்கிறார். அவரோட கமிட்மெண்ட்டை விட்டு அவர் பின்வாங்க மாட்டார். அவர் கமிட் பண்ணது கமிட் பண்ணது தான். அவர் தேவன் நம்மளை கைவிட்டுருவாரோன்னு பயப்பட வேண்டியதில்லை. நாம தான் அவரோட சின்சியராக சீரியஸாக அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும். அதுதான் கர்த்தருக்கு பயந்து வாழ்வது. அவே கர்த்தருக்கு பயந்து வாழ்வதை குறித்து நம்ம இன்னைக்கு தியானிப்போம். முதலாவது தேவன் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் யார் என்பதை பேதுரு சொல்கிறார் பாருங்க. அவர் உங்கள் பிதா, பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியையின்படி நியாயம் தீர்க்கிறவர் நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால். அவர் யார்? நம்முடைய பிதாவா. தேவன் நம்முடைய பிதா, நம்ம அவருடைய பிள்ளைகள். பேதுரு பாருங்க, இந்த ஃபாதருக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வார்த்தைகள் நிறைய பயன்படுத்துகிறார் இந்த நிருபத்தில். அவர் பிதா, நாம் பிள்ளைகளாக மறுபடியும் நம்மை ஜனிப்பித்தான்றாரு. உங்களுக்கு சுதந்திரம் வைக்கப்பட்டிருக்கின்றாரு, கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்தார். இந்த பிதாவுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கிற அந்த வார்த்தைகள் நிறைய அந்த நிருபத்தில் அவர் பயன்படுத்துகிறார். அவர் நம்முடைய பிதாவாக இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவரா? பட்சபாதம் இல்லாதவர், பார்ஷியாலிட்டி பார்க்காதவர். மனிதர்களாகிய நாம் பாருங்கள், அநேக நேரத்தில் பார்ஷியாலிட்டி பார்க்குறோம். நம்ம ஜாதி, நம்ம குலம், நம்ம கோத்திரம். கிறிஸ்தவர்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம சர்ச்சு மக்கள், அந்த மாதிரி பாருங்கள், பல விதங்களை நம்ம பார்ஷியாலிட்டி பார்க்குறோம். ஆனால் தேவன் பாருங்கள், அது மாதிரி எந்த பார்ஷியாலிட்டியும் பார்க்காதவர், பட்சபாதம் இல்லாதவர். அவர்கிட்ட எந்த ஃபேவரட்டிசமும் கிடையாது. இவர் தான் என்னோடய ஃபேவரட் பிலீவர், இந்த பாஸ்டர் தான் என்னோடய ஃபேவரட் பாஸ்டர்னு அவருக்கு யாருமே கிடையாது பாருங்கள். பட்சபாதம் இல்லாதவர், அவனவனுடைய கிரியையின்படி நியாயம் தீர்க்கிறவர். அப்படிப்பட்ட தேவன் தான் பாருங்க நம்முடைய தேவன், நம்முடைய பிதா. என்ன ஒரு ஆறுதலாக இருக்கு பாருங்க. அவர் எல்லாரையும் பாருங்க பட்சபாதம் இல்லாமல் நியாயம் தீர்க்கிறவர். அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அவருக்கு ஐம்பது வருஷமாக ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரர் ஒருத்தர் தான். இன்றைக்கி காலையில் ரட்சிக்கப்பட்ட ஒரு சாதாரண விசுவாசியம் ஒருத்தர் தான். பட்சபாதம் இல்லாமல் நியாயம் தீர்க்கிறவர். அப்படிப்பட்டவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொள்ளுகிறீர்கள். பாருங்க, இது எண்ணும் போதே நமக்கு ஒரு தெய்வ பயத்தை உண்டாக்கணும். இந்த மாதிரியான தேவன்கிட்ட நான் சீரியஸாக இருக்கணும். அவர் யார்கிட்டையும் பட்சபாதம் இல்லாதவர், அவருடைய கிரியையின்படி அவர் நியாயம் தீர்க்கிறவர். ரெண்டாவது, அவர் நமக்கு என்ன செய்தார் என்பதை நம்ம எண்ணும் போது பாருங்கள், அவர் தெய்வ பயம் உண்டாயிது. அவர் நமக்கு என்ன செய்தாரா? நம்மளை மீட்டு கொண்டார். எப்படி மீட்டு கொண்டார்? வெள்ளினாலும் பொன்னினாலும் நம்ம மீட்டு கொள்ளாமல் குற்றமற்ற மாசில்லாத விலையேற பெற்ற ஆட்டுக்குட்டியின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நம்ம மீட்டு கொண்டார்.
விலையேற பெற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நம்மை மீட்டுக் கொண்டார். அந்த மாதிரி ரத்தம் உலகத்தில் யாருக்குமே கிடையாது பாருங்கள். எந்த நல்ல மனிதர்களுக்குமே அந்த மாதிரி ரத்தம் கிடையாது. குற்றமற்ற மாசற்ற விலையேற பெற்ற ரத்தம் ஒரே ஒருத்தர்கிட்ட தான் இருந்தது, இயேசு கிறிஸ்து கிட்ட மட்டும் தான் இருந்தது. அந்த ரத்தத்தையே நமக்காக சிந்தி நம்மை மீட்டு கொண்டார். இது எண்ணும் போதே பாருங்கள், அவருக்காக வாழணுன்ற எண்ணம் நமக்கு வரணும். இதுதான் பயந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த பூமியில் சஞ்சரிக்கும் அளவும் இந்த எண்ணத்தில் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் எழுந்துக்கும் போதே பாருங்கள், நான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டவன். அது எண்ணும் போதே பாருங்கள், தேவனுக்காக வாழ வேண்டும் என்கிற உணர்வு நமக்கு வந்தோம். இதுதான் தேவ பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். இந்த பூமியில் சஞ்சரிக்கிற அளவும், பரதேசிகளாய் நாம் இந்த பூமியில் இருக்கிற அளவும் பாருங்கள், இந்த எண்ணத்தோடு தான் வாழணும். நான் இயேசுவுக்காக, இயேசுவின் விலையேறப்பெற்ற ரத்தத்தினாலே நான் மீட்கப்பட்டிருக்கிறேன். எதிலிருந்து நம்ம மீட்கப்பட்டோமா? முன்னோர்களின் பாரம்பரியம், வீணான சிந்தை, இவைகளினின்று அழிவுள்ள பொருட்களால இல்லை, குற்றமில்லாத மாசற்ற விலையேறப்பெற்ற ரத்தத்தினாலே தேவன் நம்மை மீட்டு கொண்டார். எதற்காக அவர் மீட்டு கொண்டார்? நம்முடைய விசுவாசமும் நம்பிக்கையும் அவர் பேரில் இருக்கணும். நம்ம அவர் மேல் நம்பிக்கை வைக்கணும், அவர் விசுவாசிக்கணுன்றதுக்காக பாருங்க, அவர் தன் உயிரையே கொடுத்தார். தன் சொந்த குமாரன் என்றும் பாராமல் பாருங்க, நமக்காக அவர் ஒப்பு கொடுத்தார். இப்போ மற்ற காரியங்களை அவர் நமக்கு அருளாது இருப்பது எப்படி? இப்படி எண்ணும் போது பாருங்க, நம்மளோட நம்பிக்கை விசுவாசம் எல்லாம் தேவன் பேரில் போயிடணும், மனுஷன் பேரில் இருக்கக்கூடாது. எதை குறித்தும் பாருங்க, மனுஷனை நம்பக்கூடாது. மனுஷனை நம்புகிறது சாபம். மனுஷனை நம்புகிற மனுஷன் நம்ம சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மளுடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் எல்லாம் தேவன் பேரில் இருக்கணும். இப்படிப்பட்ட தேவன் பேரில், பட்சபாதம் இல்லாத தேவன், யாருக்கிட்டையும் பார்சியாலிட்டி பார்க்காத தேவன், நமக்காக சொந்த ரத்தத்தையே சிந்தின தேவன், அவர் மீது தான் நம்மளோட நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்கும்படிக்கு அவர் நமக்காக உங்களுக்காக இந்த கடைசி காலத்தில் வெளிப்பட்டார். யாருக்காக இதெல்லாம் செய்தார்னா, உங்களுக்காக, எனக்காக. தான் ஒரு பெரிய தேவன் காட்டிக்கிறதுக்காக செய்யலை, அவர் உங்களுக்காக எனக்காக தான் செய்தார். தேவன் செய்தது எல்லாமே பாருங்க, உங்களுக்காக எனக்காக. தான் ஒரு பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக நிறைய பேர் செய்கிறோம் பாருங்க. நிறைய மனிதர்கள் செய்கிறதெல்லாம் பாருங்க, தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக செய்கிறாங்க. ஆனால் தேவன் அப்படி செய்யலை பாருங்க. அவர் செய்தது எல்லாமே உங்களுக்காக, உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். தேவன் அதற்காகவே அவர் மரித்தோரிருந்து உயிர்ப்பித்து அவரை மகிமைப்படுத்தினார். இன்னைக்கு இயேசு கல்லறையில் இல்லை பாருங்க, அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார். அந்த கல்லறை காலியாக இருக்குது. அவர் உயிரோடு எழுந்து இன்னைக்கு பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். எல்லா வல்லமைகளும் பாருங்க அவருடைய நாமத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அவருடைய நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலாக உயர்ந்திருக்கிறது. எல்லா விதமான பிசாசின் காரியங்களும் அவருடைய பாதபடிக்கு கீழாக்கப்பட்டிருக்கிறது. இயேசு பாருங்க இப்போ உயர்ந்திருக்கிறார், அவர் மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார், சபைக்கு தலையாக இருக்கிறார். எல்லா பிசாசின் அதிகாரங்களையும் எல்லாவற்றையும் உரிந்து கொண்டு அவர் கல்வாரி சிலுவையில் வெற்றி சிறந்தார், மகிமையாய் வெற்றி சிறந்தார். அவர் மகிமையாய் இருக்கிறார். எதற்காக? நமக்காக, உங்களுக்காக கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். இதெல்லாம் எண்ணும் போதே பாருங்க, தேவனுக்கு நம்ம பயந்து நடக்க வேண்டும் என்கின்ற உணர்வு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்படிப்பட்ட சத்தியங்களால் பாருங்க, நம்ம மனதின் அறைகளை கட்ட வேண்டும். நம்ம மனதை இப்படி நிரப்பும் போது பாருங்க, தேவனுக்கு வாழ வேண்டும் என்கின்ற உணர்வு நம்ம அறியாமல் ஆட்டோமேட்டிக்காக வரும். அவர் நம் பிதா, பட்சபாதம் இல்லாத பிதா.
அவர் அவனவனுடைய கிரியைப்படி நியாய தீர்ப்பு செய்கிறவர். அவர் நமக்காக விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக்கொண்டு கடைசி காலங்களில் நமக்காக அவர் வெளிப்பட்டார். இது என்னும்போது நம் தேவனுக்காக பாருங்க பயந்து வாழ வேண்டும் என்கின்ற உணர்வு வரும். அவருடைய சீரியஸாக இருக்கணுன்ற ஒரு அந்த உணர்வு நமக்கு உண்டாயிருக்கும். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். God bless you. Thank you.